ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் ஏஞ்சோடனே பயங்கர பனிமூட்டமாக இருந்தது. அத் அந்த லாஸ்ட் வரலாம் எங்களுது வந்து நல்லா மழைலாம் தெரியும். எங்கள் பால்கனிலேருந்து பார்த்தா எதுவுமே தெரியல, பயங்கர பனி. இப்போல்லாம் கொஞ்சம் நாளாக காலையில் எழுந்திரிச்சாவே. இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு மார்னிங்கே. இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்ச உடனே வந்தோடனே கிச்சனுக்கு தான் வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் பால்கனியில் வேடிக்கை பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி முளைக்கீரை வந்து கடைஞ்சிட்டு சேப்பங்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கீரை வந்து நைட்டே வந்து அந்த இது மட்டும் கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த தண்டு பகுதியை மட்டும் கத்தி வச்சு நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ எடுத்து பார்த்தா கொஞ்சம் லென்த் லென்த்தாக இருந்தது தண்டு. அதை அப்படியே போட்டோம்னா குக்கரில் வந்து கல் சட்டியில் வச்சு நம்ம கடைஞ்சோம்னா அது வந்து ஈஸியாக கடைஞ்சிடலாம். குக்கரில் வச்சு அப்படியே அதுலேயே நான் மத்து வச்சு கடையிறதுனால அது வந்து அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த தண்டு லென்த் லென்த்தாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் உடச்சி உடச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நல்லா ஒரு தடவைக்கு மூணு தடவை வாஷ் பண்ணுவேன். அது இந்த மாதிரி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சமாவது அழுக்கெல்லாம் இருந்தால் வந்துடும். எத்தனை பேர் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு கீரை பொறுத்தவரையிலும் பயங்கர பயங்க சாப்பிட்றதுக்கு நிறைய விஷயங்களுக்கு. ஏன்னா அதில் டஸ்ட்டு இருக்கும், அழுக்கு பிறண்டு கிரண்டு. ஒரு சில கீரைங்க பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதில் மருந்து வேறு வச்சு அடிச்சு விட்ருவாங்களா, அது நல்லாவே தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு, மருந்து ஸ்மெல் நம்ம கடைஞ்சோம்னா. இந்த நாங்கள் இப்போ வந்திருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கீரை இப்போ வரலும் நான் வாங்கின வரலும் இல்லை. ஃபஸ்ட்டு இருந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மணத்தக்காளி கீரைலாம் நாங்கள் வாங்கி கடைவோம். அப்படியே மருந்து ஸ்மெல் வருங்க. அப்படியே எடுத்து குப்பையில் போட்டுருவேன் நான். எனக்கு பயமாக இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கெலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ கீரைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு இப்போ கடைய ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு போட்டு கடைஞ்சோம்னா கொஞ்சம் மஞ்சப்பொடி ஆட் பண்ணுறேன். ஏன்னா மஞ்சப்பொடி போடுறது பெஸ்ட்டுங்க. ஏதாவது பூச்சியோ மருந்தடிச்சதோ எதுனா இருந்தால் கூட அதெல்லாம் சரியாயிடும் இல்லையா? அதனால் நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க இனிமேட்டு. இப்போ சேப்பங்கிழங்கு பழசே கொஞ்சம் இருந்தது, கொஞ்சம் புது இருந்தது, அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். சரி காரக்குழம்பு வச்சுக்கலாம் ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டு எடுத்து தனியாக வச்சாச்சு. வச்சுட்டு மீதி கிழங்கு தான் ஒரு மூணு ரெண்டு பேருக்கு தான் இன்றைக்கி சமையல். மூணு மூணுன்னு வச்சுக்கோங்களேன். கூட அவங்க ஃப்ரெண்டு ஏதோ சமையலுக்கு கீரையும் கீரை கொண்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். மூணு பேருக்கு தான் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அவன் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து செய்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி இப்போ சேப்பங்கிழங்கு வந்து ரெண்டு விசில் தான் வைப்பேன். வச்சு எடுத்துருவேன். அது பாதி முக்கால்வாசி வெந்திருந்தால் போதுங்க. அது கடாயிலேயே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விசில் வச்சுட்டிங்கன்னா சுத்தமாக காணாமல் போயிடும். அது விசிலெல்லாம் அந்த கீரைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு காஃபி போட ஆரம்பித்தாச்சு. ப்ரஷிங்லாம் பண்ணி கிண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் தான் பண்ணிவிட்டு வருவேன் கிச்சனுக்குள்ளேயே. நெக்ஸ்ட்டு மூணு பேருக்கும் காஃபியை போட்டேன். அவன் எழுந்திச்சிக்க மாட்டான் பையன், கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திச்சிருப்பான். எனக்கு டூ ஹவர்ஸ் ஆகும் எப்படி இருந்தாலும் கிச்சன் வேலை முடிய. அதுக்குள்ளே நான் குடிச்சிடுவேன். அவனுக்கு கொஞ்சம் சூடாக குடிக்க மாட்டார். அதனால் போட்டு வச்சிட்டோம்னா ஆறுனா தான் குடிப்பார். நிறைய பேர் ஆறி தான் குடிப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் ஆறி போனால் தான் குடிப்பாங்க. நான் சூடாக குடிக்கிற ஆள், நான் போட்டுட்டேன்.
காலையிலே கோலம்லாம் போட்டுட்டேன். நான் வந்து ஜஸ்ட்டு சும்மா கோலம்னு போடுவேங்க, கல்லில் தான் போடுவேன். எனக்கு மாவில் போட வராது. அது மாதிரி நிறைய கோலமும் எதுவுமே எனக்கு தெரியாது. சும்மா வாசலை தொடச்சிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுருவேன் டெய்லியுமே. ஏதோ எனக்கு வந்து கோ என்கிட்ட இருக்க பெரிய ட்ராபேக் பார்த்தீங்கன்னா கோலம் போட தெரியாது. அதுதான் பெரிய ட்ராபேக், எனக்கு தெரியாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட்டு சேப்பங்கிழங்கு இந்த அளவுக்கு வெந்தது போதும்னு ஆஃப் பண்ணிட்டேன். ரெண்டு விசிலுக்கே நல்லா வெந்துருச்சு அது. கீரை தான் இப்போ வந்து அடுத்தது அந்த குக்கரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கீரை போடலான்னு சொல்லிட்டு பருப்பு, பாசி பருப்பும் துவரம் பருப்பும் ரெண்டும் பாதி பாதி போட்டு மிக்ஸ் பண்ணிப்பேன். நீங்கள் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதில் ரெண்டும் பாதி பாதி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் கீரை சாப்பிட்றதுக்கு. இதில் வந்து பெருங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் தான் போட்டேன். தக்காளி போடலை. தங்க மோஸ்ட்லி பருப்புக்கு பருப்புலாம் போட்டு களைஞ்சா தக்காளி போடுறதில்ல, ஓவர் புளிப்பாயிடும். சப்போஸ் உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் வேணும்னு சொன்னால் லைட்டாக புளி தண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், சூடாக இருக்க சொல்லவே. வெங்காயம் ஒரு கட் பண்ணி போட்டுட்டு கீரையும் போட்டுட்டு மஞ்சள் பொடி, அதான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டே மஞ்சள் பொடி போட ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு மஞ்சள் பொடி போடுங்க. மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நான் குக்கரில் தான் வச்சேன். குக்கரில் வச்சா தான் கொஞ்சம் வேகும், இல்லைன்னா அது வந்து டே அடுப்பில் டேரெக்டாக தான் வேக வைக்கணும். பட் அது வேக வைக்கணுன்னா ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வச்சிடுறது. வச்சு அதை ஸ்டீம் பண்ணிவிட்டு இன்றைக்கி டேயில் இதுதான் ஓடிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. குக்கிங்கெல்லாம் முடித்து சாயந்தரமாக வந்து கொஞ்சம் வெளியில் கிளம்புனேன். ஒரு விஷயமா போயிட்டு வெளியில் வந்து வெளில போயிட்டு அப்படியே வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால புட்டு கடை ஒன்று பார்த்தேன். அந்த இடத்துல வந்து நல்ல வகை வகையாக புட்டு வச்சுருந்தாங்க. அது வந்து புட்டுக்கும் இடியாப்பத்துக்குன்னே ஃபேமஸான ஒரு கடைங்க. அங்கே போயிட்டு புட்டும் ஒரு ஒரு எல்லா அரிசிலையும் புட்டு, பூங்கார் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, என்னென்னமோ அரிசி வச்சுருக்காங்க. அது அந்த அரிசிலெல்லாம் புட்டு என்ன பேர்லாம் எனக்கு சொல்ல வரலங்க. அது மாதிரி எத்தனையோ வகையான அரிசிலெல்லாம் புட்டு பண்ணுறாங்க அவங்க. நான் வந்து சரி கருப்பு கவுனி தான் கேட்கலான்னு நினச்சேன். கருப்பு கவுனி பார்த்தா அது லேட் ஆகுமா, கொஞ்சம் டைம் ஆகும்க்கா அப்படின்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லிவிட்டு நீ வேண்டாம் தம்பி, நீ வந்து என்ன இருக்குதுன்னு கேட்டேன். சிகப்பரிசி இருக்குதுன்னு சொன்னான். சரி சிகப்பரிசி ஒரு புட்டு போதும், அதுவே யாரும் சாப்பிடுவோம், அதுவே பாதி எடுத்து வச்சுட்டேன். புட்டு வாங்கிக்கிட்டு அவருக்கு ஒரு இடியாப்பம் வாங்கிக்கிட்டேன். இடியாப்பத்துக்கு வந்து குருமா கொடுத்துருவாங்க. வர வழியில் ஐஸ்கிரீம் பார்த்தாச்சு. சாஃப்டி தான், ரொம்ப நல்லா இருந்தது. நான் எதிரே பார்க்கல. நான் வந்து வெண்ணிலா, நான் வந்து ஒரு ஐஸ்கிரீம் பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். எங்கே பார்த்தாலும் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருளுன்னு வச்சுக்கோங்களேன். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு கொஞ்சம் உள்பக்கமாக வந்தால் ஃபுட்பால் கோர்ட் இருந்தது. நிறைய பேர் ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க, ரெண்டு டீமாக. இங்கே சென்னையில் வந்து ஹவர்ஸ் கணக்கில் இந்த மாதிரி ஃபுட்பால் விளையாடுவாங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது எங்கள் ஏரியாவில். பசங்க எல்லாருக்குமே இடம் கிடையாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க, பசங்க அங்கே விளையாடுவாங்க.
சரி, அங்கே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ளெல்லாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுட்டு நிறைய பேர் ஃபுட்பால் பார்க்குறவங்க வந்து உட்காந்துட்டு பார்ப்பாங்க. நானும் கொஞ்ச நேரம் பார்த்தேன். அங்கே உட்கார சீட்டிங்லாம் இல்லை. நான் வந்து வெண்ணிலாவும் சாக்லேட் டிப்பு கேட்டிருந்தேன். அது வந்தது. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கார் ஏறி வந்தாச்சு. வந்துட்டு வீட்டில் வந்து உள்ளே ஃப்ளாட் உள்ள நுழைஞ்சா ஃப்ளாட்டில் வந்து பஜார் போட்டிருந்தாங்க. எப்பயுமே போட்டதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் குரூப்பில் பார்க்கவே இல்லை. உள்ளே வந்து பா உள்ளே நுழைய சொல்லவே ஃபினிஷிங் டைம் நான் வரச்செல்லாம். நான் வரவே மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு nine thirty nine o'clock கிட்ட ஆயிடுச்சு. வந்தால் நிறைய துணி, பானிபூரி, பேல்பூரி, அது என்னது ப்ரெட் ஆம்லெட் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய சுடிதார்ஸு ஆஃபர், சாரீ, சுடிதார்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய இந்த மாதிரி ஃபேன்சி கம்மல் ஐட்டமு, அப்புறம் இந்த ஓ இது கஸ்டமைஸ்டாக பண்ணுற வளையல்லாம் கூட பண்ணி வச்சுருந்தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி கஸ்டமைஸ்டு பண்ணி தருவோம்னு சொல்லிட்டுலாம் வந்திருந்தாங்க. நிறைய கடைங்க போட்டிருந்தாங்க. மூணு டாப் வந்து தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. அதே மாதிரி செட்டுங்க ரொம்ப நல்லா இருந்ததுங்க. செட்டு செட்டாக நல்ல காட்டன், நல்ல குவாலிட்டி இருந்தது, சும்மா சொல்லக்கூடாது. நான் ஒரு டாப் மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு சரி புட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க புட்டு. புட்டுக்கு வந்து நாட்டு சக்கரை கொடுத்துருந்தாங்க. இடியாப்பத்துக்கு குருமா, ஒரு தேங்காய் பால், அந்த கருப்பட்டி பால் விற்பாங்க. அந்த கருப்பட்டி பால் ஒன்று வாங்கி வந்தாச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. என்னோடய vlogலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் யாருமே பண்ண மாட்டேன்றீங்க.